சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ பையன் நல்லா இருக்கலாம்.
போதும் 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 போதும். மக்களே வாங்க, தெலுங்கு குடிக்கலாம்.
சூப்பராக இருக்குது.
தெலுங்கு பாருங்க, பணம் இது கட்டை தெலுங்கு அப்படியே கற்கண்டு மாதிரி இருக்குது.
ஆ ஆ பழந்தருது.
சூப்பராக இருக்குது. நொங்கு எவ்வளோங்கய்யா ஒரு பீஸு?
ஐம்பது ரூபாய்க்கு ஆறு, டஜன் நூறுரூவா.
ஐம்பது ரூபாய்க்கு ஆறுங்க. எஸ்எஸ் வைராவும் ஐயா விற்றுட்ருப்பாரு, வந்து வாங்கி குடிங்க. யார் யாருக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஐயா இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களால் ஒரு ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா கொடுத்து குடிச்சிட்டு போனீங்கன்னா அவருக்கு ஏதோ வியாபாரம் ஆகும், உங்களால் அவருக்கு ஏதோ வியாபாரம் ஆகும்ப்பா.
அதுவே குடிச்சிட்டு போதும்.
வெயில பாருங்கள், இந்த உச்சி வெயிலில் இன்னும் உட்காந்து பண்ணிகிட்ருக்கா அப்படி. இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
மக்களே பாருங்க, நம்ம எக்ஸல்லையும் கொஞ்சம் மூட்டை கட்டி ரெண்டு மூட்டை கட்டி கொண்டு போயிட்டுருக்கிறேன். ஆட்டோலேயும் வந்துட்டுருக்குது. ஆட்டோவில் இடம் பத்தலை. வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம திருப்பூருக்கு வியாபாரத்துக்கு போயிட்டுருக்குறோம். உங்களுக்கு தெரியும், நம்ம வியாபாரத்துக்கு போன இடத்துல சரக்கு எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அடுத்த நாள் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து part one, part two, part த்ரீன்னு வீடியோ வந்துட்டு இருந்துச்சு. நம்ம சேனலை பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து பார்ட் ஃபோர் வீடியோ இது பாருங்கள். நம்ம வியாபாரம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கும்போது வர வழியில் நம்ம தெலுங்கு குடித்தோம். தெலுங்கு குடிச்சிட்டு நம்ம போகிற வழியில் என்னென்னலாம் பார்க்குறோமோ அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிற பாருங்கள். இந்த வீடியோ செமையாக இருக்கும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே.
சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ பையன் நல்லா இருக்கலாம்.
போதும் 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 போதும். மக்களே வாங்க, தெலுங்கு குடிக்கலாம்.
சூப்பராக இருக்குது.
தெலுங்கு பாருங்க, பணம் இது கட்டை தெலுங்கு அப்படியே கற்கண்டு மாதிரி இருக்குது.
ஆ ஆ பழந்தருது.
சூப்பராக இருக்குது.
நீங்கள் வந்தீங்கன்னா அவினாசி வழியாக வந்தீங்கன்னா இந்த ஐயா இருப்பார்.
ஆ,
ஐயா பேர் என்னங்க?
என் பேர் எஸ் எஸ் வைரவன்.
எஸ்எஸ் பைரவன்.
வைரவன்.
அந்த ஐயா விற்றுட்ருப்பார், வந்து வாங்கிக்கிங்க. எந்த ஏரியாங்க இது?
இது தக்கலூர், அவினாசி பக்கம், அவினாசி பக்கம்.
தெக்கநல்லூருங்களா? தெக்க தெக்கநல்லூருங்களா?
ஆ,
தெக்கநல்லூர் வந்தீங்கன்னா குடிச்சிட்டு போங்க. அருமையாக இருக்குது, டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. அப்போ அது போக நொங்கு விற்கிறாரு, வந்தீங்கன்னா நொங்கு கூட சாப்பிடுங்க. ஓகே.
மக்களே, அந்த ஐயா வந்து வெளியூர்காரனால அவருக்கு ஊர் பேர் தெரில, அதனால் கீழே கொடுத்துருக்கோம் பாருங்கள். தென்னம்பாளையத்தில் தான் இந்த ஐயா விற்றுட்ருக்காரு. வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து குடிச்சிட்டு போவாங்க. ஓகே மக்களே, வாங்க மக்களே, என்ன விலைன்னு அந்த ஐயாட்ட கேட்கலாம்.
நொங்கு எவ்வளோங்கய்யா ஒரு பீஸு?
ஐம்பது ரூபாய்க்கு ஆறு, கதை நூறுரூவா.
ஐம்பது ரூபாய்க்கு ஆறுங்க. பாருங்க மக்களே,
நீ சாப்பிடு. ஆ, வாங்கி கொடு.
பாருங்க ஐயா ஒரு நொங்கு பீஸ் ஒன்று கொடுத்துருக்காரு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க ஐயா ஒரு நொங்கு பீஸ் வெட்டி கொடுத்தாரு, சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த தோல் கசக்குது, ஆனால் அது புண்ணுலாம் கொஞ்சம் ஆற்றும், வயிற்று புண்ணுக்கெலாம் நல்லது.
ஆ, முதல்ல புண்ணாத்து சூடு ஆத்து. ஆ,
அதனால் வந்தீங்கன்னா இந்த இது எந்த ஊருன்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்க, கீழே கொடுக்குறேன் பாருங்க.
அவினாசி பக்கம்,
அந்த அந்த ஊர் வந்தீங்கன்னா அவினாசி ரோட்டு வழியாக வந்தீங்கன்னா வந்து இந்த ஐயாட்ட வாங்கி குடிங்க.
தக்கலூர் ரோடு, எஸ் எஸ் வைரவன்.
பேர் என்னங்கய்யா? எஸ்எஸ் வைரவ் ஐயா விற்றுட்ருப்பாரு, வந்து வாங்கி குடிங்க. யார் யாருக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஐயா இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களால் ஒரு ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா கொடுத்து குடிச்சிட்டு போனீங்கன்னா அவருக்கு ஏதோ வியாபாரம் ஆகும், உங்களால் அவருக்கு ஏதோ வியாபாரம் ஆகும்ப்பா.
அருமை குடிச்சிட்டு போகணும்.
வெயில பாருங்கள், இந்த உச்சி வெயிலில் இன்னும் உட்காந்து பண்ணிகிட்ருக்கா அப்படி. இந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, ஓகேங்கய்யா.
மக்களே பாருங்கள், நம்ம எக்ஸல்லையும் கொஞ்சம் மூட்டை கட்டி ரெண்டு மூட்டை கட்டி கொண்டு போயிட்டுருக்கிறேன். ஆட்டோலேயும் வந்துட்டுருக்குது. ஆட்டோவில் இடம் பத்தலை, ஏன்னா நம்ம கொண்டு போகிறது பேசஞ்சர் ஆட்டோ, அதனால் இடம் பத்தலை. அப்புறம் இந்த ஐயா விற்றுட்டு இருக்கிற இடத்த காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பைபாஸில் தான் இந்த ஐயா விற்றுட்ருக்காரு. அவினாசி போ ரோடு தென்னம்பாளையத்தில் விற்றுட்ருக்காரு இந்த ஐயா. இங்கே வந்தீங்கன்னா இந்த ஐயா கிட்டே வாங்கி ஏதோ அவருக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே.
மக்களே பாருங்க, வண்டியில் தான் போயிட்டுருக்கிறேன். பாருங்க, மூட்டை ஏற்றி தான் போயிட்டுருக்கேன். பின்னாடி ஒரு மூட்டை தெரியுதுங்களா? பின்னாடி ஒரு மூட்டை, முன்னாடி ஒரு மூட்டை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன். ஏன்னா வண்டியில் இடம் பத்தலை, ஆட்டோவில் பேசஞ்சர் ஆட்டோனால இடம் பத்தலை. மொத்தம் முந்நூறு கிலோ வரனால இடம் பத்தலை. அதனால நான் ரெண்டு மூட்டையும் வண்டியில் கட்டி கொண்டு போயிட்டுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தென்னம்பாளையம் தாண்டி போயிட்டுருக்குறோம். பாருங்க மக்களே, ஆட்டோக்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா போயிடும். ச ஏதோ சம்பளம் ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்கும். பார்த்துருப்பீங்க. இதுதான் மக்களே ஓகே, ஏதோ சம்பளம் கிடைச்சா கூட போதும் மக்களே. என்ன சும்மா இருக்கிறதுக்கு சம்பளம் கிடைச்சா போதுமே. ஓகே, நம்ம போயிட்டு இறக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வீட்டுக்கு போய் முடிஞ்சால் வீடியோ போடுறேன்.
மக்களே பாருங்கள், நம்ம கொண்டு போய் சரக்குலாம் இறக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உக்கடை வழியாக தான் போகணும். அதுக்கு உக் உக்கடத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துக்கடவு வழியாக தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஆற்று பாலத்தை தான் இப்போ நின்றுருக்குறோம். ஆற்றுப்பாலம் தெரியுமா உங்களுக்கு நினைக்கிறேன், எல்லோரும் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களாம் தெரியும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த குறிச்சி குளம் இருக்கும். அந்த குறிச்சி குளத்தெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக எல்லாம் ரெடி பண்ணி பாருங்கள், பூங்கா மாதிரி பண்ணியிருக்கிறாங்க மக்களே. சூப்பராக இருக்குது மக்களே. சரி, போகிற வழியில் அப்படியே உங்களுக்கு ஒரு காமிக்கலான்னு காமிச்சிட்டு நான் அப்படியே போட்டாலும் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறேன் பாருங்கள். அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம உக்கடம் மேம்பாலம் வழியாக தான் போனோம். புது பாலமாக போட்டிருந்தாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உக்கடம் புதுப்பாலம் மக்களே, இது உக்கடம் மேம்பாலம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது மக்களே. உங்களுக்கு அருமையாக இருக்கும். இந்த பாலம் வந்து இப்போ தான் கட்டினாங்க, ரீசெண்டாக தான் போட்டாங்க. பாருங்கள் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குன்னு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க மக்களே. என்ன நம்ம ஆற்று பாலத்துலேருந்து நம்ம மேம்பாலம் ஏற ஆரம்பித்தோம்னா உக்கடம் போய் தான் நம்மளுக்கு கீழே இறக்க இறங்க முடியும். சைடில் எங்கேயும் போக முடியாது. ஏன்னா கொஞ்சம் தூரம் லாங்காக போயிட்டே இருக்கும். மேக்ஸிமம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இந்த மாதிரி கிலோமீட்டருக்கு தூரம் பாலம் கட்டி வைக்கிறாங்க. ஆனால் பரவாயில்ல மக்களே, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு மக்களே. சீக்கிரமாக போகிற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா நம்ம டிராஃபிக்கில் போகிறதுக்கு மேம்பாலம் போடுறதுனால நம்மளுக்கு ஜ ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மக்களே. ரம்மியமாக சாயந்தர நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது மக்களே. அதெல்லாம் உங்களுக்கு காட்டணும் தான் நான் மெதுவாக தான் வண்டி ஓட்டிகிட்டு ஓரமாக ஓட்டிகிட்டு தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். பாருங்கள் மக்களே, அவ்வளோ அருமையாக இருந்தது, கண்கொள்ளா காட்சியாக இருந்தது மக்களே. இங்கே பாருங்கள், நல்லா நீட்டாக க்ளீன்லாம் பண்ணி ஜம்முன்னு இருக்குது பாருங்க. தண்ணிலாம் நீட்டாக பண்ணி வச்சுட்டாங்க. போட்டு கூட விட்ருக்காங்க மக்களே. ஆமாம், நல்லா இருந்துச்சு மக்களே. அதான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காமிக்கலான்னு காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. உங்களுக்காக தான் இவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறோம். நம்ம சேனலுக்கு மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க மக்களே. உங்கள் பொண்ணான கையால் எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் தானே கேட்குறோம். நான் உங்கள்கிட்ட வேறு எதுவும் நான் கேட்கல மக்களே. எங்களுக்காக இல்லைனாலுமே எங்களுடைய உழைப்புக்காகவாவது எங்களுக்கு பண்ணுங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓகே, இதோட இந்த திருப்பூர் வீடியோ, திருப்பூரில் போய் வியாபாரம் வியாபாரம் பண்ண வீடியோ முடியுது. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் மற்றும் டிஎஸ் ஹார்ட்பீட் யூடியூப் சேனல் சொல்லிட்டு விடைபெறுகிறேன் மக்களே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீங்கள் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா இந்த மேம்பாலம் வழியாக வந்து பார்த்து ரசித்து பயன்பெறும் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.